ஆன்மீக பரிகாரம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குதிரை லாடம் பற்றி பேச சொன்னாங்க. ஸோ ஸ்ரீவித்யா வந்து எப்போவுமே வரும்போது ஒரு அவங்க கொடுக்குற டாபிக் தான் நான் பேசுகிறது. மேம் இது பேசுங்க அது பேசுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஜென்ரலி டாபிக் நான் எப்போமா தான் நான் சூஸ் பண்ணுவேன். அண்ட் முக்கால்வாசி நாள் அவங்க கொடுக்குற டாபிக் தான் நான் பேசுகிறது. பட் ஒரு சில விஷயங்கள் நான் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் நினச்சிப்பேன். அண்ட் ஒரு சிலரை நான் thank பண்ணணும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ அந்த விஷயங்கள்லாம் நான் பதிவு பேசுகிறதுக்கு முன்னாடி நம்ம பேசுகிறது தான். ஜென்ரலி இப்போ இந்த குதிரை லாடம் பற்றி பேசும்பொழுது, நான் சின்ன வயசில் இருக்கச்சேவே எங்கள் அப்பா வீட்டில் இந்த குதிரை லாடம் வந்து உண்டு. ஸோ எங்கள் அப்பா எதனால் அதை வச்சாருன்னா எங்களுக்கு அப்போ தெரியாது. பட் இப்போ நம்ம இந்த ஃபீல்டெல்லாம் எடுத்து இதில் பத்து பேருக்கு இதை பற்றியெல்லாம் சொல்லும் பொழுது இதை தெரிஞ்சுக்கிறோம். அந்த குதிரை லாடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, வலது கால் லாடம் இடது கால் லாடம் அப்படிங்கிறது ரெண்டு ரெண்டுத்துக்குமே தனித்தனி பலன்கள் வந்து உண்டு. பட் நம்ம ஒரு வீட்டு வாசலில் இதை வைக்கும்பொழுது எந்த விதமான தீய சக்திகளும் வீட்டுக்குள்ளே அது விடாது அப்படிங்கிறது. ஸோ இந்த குதிரை இப்போ மாட்டுக்கு கூட தான் லாடம் அடிக்கிறா. ஆனால் மாட்டோடைய இதை காலுக்கு நான் பார்த்துருக்கேன். இந்த மாடை வந்து போட்டு நாங்கள் சின்ன வயசுலலாம் நிறைய பார்த்துருக்கோம். பட் இப்போ நான் இங்கே சென்னை வந்து அது பார்க்கக்கூடிய வாய்ப்பே எனக்கு கிடைக்கல. ஸோ ஏன் குதிரை லாடத்திற்கு அது ஒரு பெரிய அதை மகத்தாக பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹார்ஸ் ஷூ அப்படிங்கிறது அதனுடைய ஷேப்பு ஃபஸ்ட்டு அது வந்து ஒரு ஓவல் ஷேப்பில் இருக்கும். அண்ட் ஒரு பகுதி மட்டும் அது ஓப்பனாக இருக்கும். ஸோ அந்த ஓவல் ஷேப்பில் இருக்கக்கூடிய அந்த குதிரை லாடமானது இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஸ்வஸ்திக் பண்ணால் ஒரு பலன் இருக்குது. ஸோ இந்த ஃபிகர்ஸ் அப்படின்னு அந்த ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ஸ். ஸோ இதை நம்ம கோலத்துக்கே அதை தானே நம்ம சொல்கிறோம். ஸோ ஒவ்வொரு வகையான ஒரு அமைப்புக்கு வந்து ஒரு பலன் என்பது இருக்கும். ஒரு சக்கரம் எடுத்துக்கிறோம். ஸோ நம்ம ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஸ்ரீ சக்கரம்னா இத்தனை கார்னர்ஸ் இருக்குது, இதுக்கு இவ்வளோ பவர் இருக்குது எல்லாம். இந்த குதிரை லாடத்துக்கு பார்த்திங்கன்னா அது எல்லாமே அதுக்கு வந்து எட்ஜஸே கிடையாது. அந்த ரெண்டு பக்கமும் ஒரு இதுவாக இருந்து ஒரு ஓவல் ஷேப்பில் தான் அது இருக்கும். ஸோ ஒரு முட்டை வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த குதிரை லாடத்துக்கு வந்து அது இரும்பில் இருக்கிறதுனால ஸோ இது தனிப்பட்டு இதை வந்து நம்ம குதிரைக்கு அவங்களா பண்ணுறது தான். அந்த ஹார்ஸ் ஷூ வந்து நம்ம தான் பண்ணி போடுறோம். ஸோ குதிரைக்கு வந்து அது இயற்கையில் வரக்கூடிய ஒன்று இல்லை. ஆனால் அந்த குதிரை லாடம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குதிரையை வந்து அஸ்வம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த அஸ்வம்னா அந்த அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே வந்து ஒரு குதிரை ஷேப்பில் தான் இருக்கும். அதனால தான் அதுக்கு பேர் அஸ்வினின்னு பேர். அஸ்வதம் அப்படின்னாலே ரொம்ப ஸ்ட்ராங் அப்படிங்கிறது தான்.
இந்த நரம்பு தளர்ச்சிக்கெல்லாம் அஸ்வகந்தா லேகியம் கொடுப்பாங்க. அந்த அஸ்வகந்தா அப்படின்னு சொல்கிறதே வந்து நரம்புகளை வந்து உங்களுக்கு அதுக்கு நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடியது. ஸோ ஒரு வேகத்தில் வந்து ஹார்ஸ் பவர் அப்படின்னு சொல்லுவோம். எவ்வளோ குதிரை மட்டும்தான் வந்து அதிக வேகமாக ஓடக்கூடிய ஒரு அனிமல். அண்ட் எந்த குதிரையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒபீஸ், ரொம்ப ஃபேட்டு, தடியாக ஒரு குதிரைன்னு நம்ம சொல்லவே முடியாது. எல்லா குதிரையுமே அதோடைய ஷேப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அது ஃபிட்னஸில் வந்து நம்ம குதிரையை தான் வந்து பார்க்கணும். அந்த குதிரைக்கு வந்து அது ஓடக்கூடிய அந்த திறனும் சரி, அண்ட் குதிரை வந்து எப்பொழுதுமே ஒரு லக் ஃபேக்டரும் கூட. அதுவும் வெண் குதிரை, ஒரு ஒயிட் ஹார்ஸ் அப்படிங்கிறது வந்து இந்திரன் வச்சிருந்த ஒரு அஸ்வத்தமாக இருக்கட்டும், அதான் அஸ்வமேத யாகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ குதிரை, அந்த வெண்மை குதிரை வைத்து தான் அந்த யாகமே. ஸோ பிரம்மா தான் அதை பண்ணார். ஸோ வெள்ளை குதிரை அப்படிங்கிறது வந்து it's a source of luck. அதுக்கு பேர் அஸ்வம் அப்படின்னு பேர். ஸோ இந்த லாடம் வந்து அதுவும் ஒரு வெள்ளை குதிரையினுடைய லாடம் அப்படின்னா அது ரொம்ப நமக்கு சூப்பர் லக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இடது காலில் இருக்கக்கூடிய அந்த லாடம் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான தீய சக்திகளையும் நம்மளை அண்ட விடாமல் அது செய்யும். திருஷ்டி தோஷம், அப்புறம் இந்த சின்ன குழந்தைங்கள்லாம் இருக்கல்ல, அந்த இன்ஃபென்ட்ஸ் பிறக்கிற குழந்தை, அதுக்கு இந்த அது குழந்தை அலறி அலறி அழும், இல்லைன்னா அதுக்கு வந்து ஏதாவது ஒரு வெளிப்பட காத்து. இப்போ நம்ம வீடே இருக்குது, பிரபஞ்சத்தில் வந்து நிறைய ஆத்மா சுற்றிகிட்டே இருக்கும். இதில் அகால மரணம் அடைஞ்சவங்களனுடைய ஆத்மாக்கள்லாம் நிறையா இருக்கும். ஸோ அது வந்து நம்ம பேய் சொல்கிறோம், பிசாசு சொல்கிறோம், மோகினின்னு சொல்கிறோம். ஸோ ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு வகைப்படும். அந்த மாதிரி எந்த விதமான ஒரு தீய சக்திகளும் இப்போ நம்ம வீட்டை தேடி வரணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. வழிப்போக்கில் போகிறது கூட சில வீடுகளில் போய் உட்காந்துக்கும். அந்த வீட்டில் வந்து அப்போ அந்த ஒரு ஹாண்டட் ஹவுஸ் மாதிரி இருக்கும். அது அவங்களுக்கே தெரியும், ஒரு இதுவாக இல்லாமல் இருக்கும். இப்போ நானே ஒரு ஸ்ட்ரீட் ஹவுஸில் இருக்கேன். இப்போ என் வீட்லேயே சம்டைம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் தெருவுலேயே ராத்திரியில் ஒரு விசித்திரமான சத்தமெல்லாம் வந்து கேட்கும். இப்போ ரோட்டில் வந்து சில ஆத்மாக்கள் அழுதுண்டே ஓடும் இரவு நேரங்களில். இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பொய் அப்படிங்கெல்லாம் இல்லை, இதெல்லாம் உண்மைதான். ஸோ இந்த எங்கேயாவது இந்த மாதிரி போகக்கூடியது சில வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா உட்காந்துக்கும். வீடுகள்னு மட்டும் இல்லை, சில கோவில்கள்லேயுமே போய் அடைக்கலம் பார்த்துக்கிற ஆத்மாக்கள் எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம வீடுகளில் இந்த மாதிரி கெட்ட தீய சக்திகள்லாம் உள்ளே வராமல் இருக்கதான் வீட்டு வாசலில் அந்த குதிரை லாடத்தை வந்து போடுவாங்க. அதுவும் அது அந்த குதிரையினுடைய இடது கால் லாடம் வந்து ரொம்ப விசேஷம்னு சொல்கிறது. இந்த வலது கால் லாடம் வந்து பார்த்திங்கன்னா it's a source of luck. So இது வந்து நம்மளுடைய பூஜை ரூமில் வச்சுக்கலாம். ஸோ அது வந்து செல்வத்தை ஈட்டி தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட பொருளாக அந்த வலது கால் லாடத்தை உபயோகப்படுத்துகிறாங்க. இந் இதில் வந்து இந்த குதிரை வந்து ஒரு நோய்வாய்ப்பட்ட குதிரையினுடைய லாடமோ அல்லது குதிரை இறந்து போய் அதனுடைய லாடமோ நம்ம உபயோகப்படுத்தக்கூடாது. அந்த குதிரை எவ்வளோ தூரம் அது ஓடி அது தேஞ்சு அந்த மாதிரியான அந்த லாடம் வந்து தேஞ்சு இருக்கக்கூடியது தான் நம்ம வந்து வீட்டு வாசலில் வைக்கிறதும் சரி, இல்லை நம்மளுடைய பூஜை ரூமில் வைக்கிறதும் சரி. ஸோ இதை நானுமே என் வீட்டில் வந்து இந்த குதிரை லாடம் வச்சுருக்கேன். இதை நான் காஷ்மீர் போகும்போது அங்கேருந்து நான் வாங்கிட்டு வந்தேன். எங்கள் வீட்டில் நான் அந்த குதிரை லாடம் விற்கிறவங்கள்ட்ட குடுகுடுன்னு ஓடினேன். உடனே எங்கள் வீட்டில் கேட்டாங்க, என்ன நாங்கள்லாம், ஏன்னா அங்கே நிறைய குதிரைங்க இருக்குது அண்ட் எல்லாமே மலைக்கு நம்ம குதிரையில் தான் ஏறி ஏறி போகணும். ஸோ எனக்கு இது தெரியும், நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன், எனக்கு கரெக்டான ஒரு இது கிடைக்கல. அதனால் நீங்கள் காஷ்மீர் போனீங்கன்னா கண்டிப்பாக அங்கெல்லாம் கிடைக்கும், ரொம்ப ஈஸி இந்த மாதிரியான குதிரை லாடம் கிடைக்கிறது. அண்ட் அங்கெல்லாம் ரொம்ப விலையும் கூட இல்லை. ஸோ ஜென்ரலி இந்த பத்ரி இப்போல்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா, ஸோ குதிரை மேலே ஏறி உட்காந்து நம்ம போகும்போது அந்த குதிரையை ஓட்டுறவன்ட்ட நம்ம கேட்டோன்னா அவங்க வந்து கொடுப்பாங்க, அவங்க எடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது இல்லை, குதிரை வளர்க்குறவங்கள்ட்ட நீங்கள் சொல்லி வச்சு அந்த மாதிரி வந்து வாங்கலாம். இது ஜென்ரலாக சில பேர் கடையில் விற்பாங்க, நீங்கள் கடையில் விற்கிறத வாங்காதீங்க. ஏன்னா அது என்ன மாதிரியான அவங்களே கூட சும்மா இரும்பில் வந்து ஷேப் பண்ணி அவங்க கொடுக்கலாம். அதனால் குதிரை வளர்க்குறவங்கள்ட்டையோ இல்லை இந்த மாதிரி நீங்கள் எங்கேயாவது டூர் போகும்பொழுது பார்த்தோ வாங்கிக்கோங்க. ஏன்னா நான் காஷ்மீர் போகும்போது தான் அந்த குதிரை லாடம் பார்த்து நான் வாங்கினேன். அண்ட் அது வந்து நான் வீட்டு வாசலில் தான் போட்டிருக்கேன். எனக்கு பூஜை ரூமில் வைக்கிறதுக்கான குதிரை லாடம் கிடைக்கல. அதனால் வீட்டு வாசலில் இருக்கக்கூடிய அந்த குதிரை லாடம் தான் நான் பயன்படுத்துகிறேன். அது தேஞ்சு போயிருக்கும், அது நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ அந்த மாதிரி குதிரை லாடத்தை நீங்களும் தேடி வாங்கிக்கோங்க. இப்போ எனக்கு தெரியும், இந்த இதை பதிவு பார்த்த உடனே நிறைய பேர் இந்த குதிரை லாடம் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறது. ஸோ நமக்கு அது கிடைக்கணும் அப்படின்னு இருந்தால் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் கிடைக்கும். ஏன்னா நானே கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் அதை நான் யோசித்து, நமக்கு சம்டைம்ஸ் மைண்டில் மறந்து போயிடுவோம் நம்ம அதை பற்றி. நான் எதேச்சும் அங்கே போகும்பொழுது நான் பார்த்து நான் வாங்கினேன். அதனால் நீங்களும் இந்த மாதிரி எங்கேயாவது போகும்பொழுது அதை பார்த்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. வலது கால் கிடச்சாலும் நல்லது தான், இடது கால் கிடச்சாலும் நல்லது தான். ஸோ குதிரையே ஒரு சோர்ஸ் ஆஃப் லக் தான். வெண் குதிரை அப்படின்னா இன்னுமே ரொம்ப நமக்கு அது வந்து, ஏன்னா அந்த அந்த குதிரை நம்ம டெய்லியே குதிரையை ஹயக்ரீவரே எடுத்துக்கோங்களேன், ஞானம் இல்லையா? அந்த ஹயக்ரீவரை யாரெல்லாம் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே கல்வியில் வந்து அவங்க ரொம்ப சிறந்து இருப்பாங்க. அண்டு ஞானத்திற்கு அதிபதியே வந்து ஹயக்ரீவர் தான். ஸோ அவரே குதிரை வடிவத்தில் தான் இருப்பார். அதனால் வெண்மை நிற குதிரை எங்கே பார்த்தாலுமே நம்ம கையை எடுத்து கும்பிட்டாலே ரொம்ப நல்லது தான். அண்டு நிறைய கோவில்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா சுவாமிக்கு போகக்கூடிய குதிரையே வெண்மை நிறத்தில் தான் இருக்கும். அண்ட் இன்றைக்கும் நம்ம பார்க்கலாம், ஸ்ரீரங்கம் கோவிலில் ரெண்டு குதிரை இருக்குது. நான் அந்த குதிரை பாகன் வந்து எனக்கு நல்ல பழக்கம். ஸோ கேத்துக்கு வந்து குதிரை குதிரைக்கு கொள்ளு கொடுத்தா கேத்துக்கு பிரீத்தி. ஸோ நான் அந்த அவர் பேர் கதிரவன் பேர். நான் ஸ்ரீரங்கம் போனால் அந்த ரெண்டு குதிரையும் பார்த்துட்டு அதுக்கு ஆகாரத்துக்கெலாம் ஏதாவது வேணும்னா நான் கொடுத்துட்டு அங்கே பேசிட்டு வருவேன் நான். அந்த ரெண்டு குதிரையும் தான் ஃபஸ்ட்டு கார்த்தால சுவாமியை பார்க்கும் தெரியுமா. ஸோ ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதருக்கு குதிரை வந்து குதிரைக்கு பூஜை பண்ணதுக்கப்புறம் யானை வரும், யானைக்கு பூஜை பண்ணதுக்கப்புறம் பசுமாடு. இந்த பசுமாடுக்கு வந்து அதான் குதிரை யானை பசு இந்த வரிசையில் வந்து பூஜை முடிஞ்சுதான் சுவாமியை வந்து நம்ம பார்க்க முடியும். இந்த மூன்று குதிரையாக இருக்கட்டும், யானையாக இருக்கட்டும், பசுவாக இருக்கட்டும், இதெல்லாம் மங்களகரமான பொருட்கள். அவங்கள அவங்க அதை பார்த்தாலே நமக்கு வந்து ஒரு மங்களம் தான். அதனால் குதிரை, வெண்மை நிற குதிரை எங்கே பார்த்தாலும் கோவில்களில் நீங்கள் எங்கே இருந்தாலுமே கண்டிப்பாக நீங்கள் அதையுமே நமஸ்காரம் பண்ணலாம். என்ன நேயர்களே, இந்த பதிவு எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.